குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாண்டியன் வழங்கி கேட்கலாம். பாண்டியன், அந்த உறவினர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது குறித்து அதிகாரிகள் தரப்பில் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, காவல்துறை வாகனம் மோதியதில் பைக்கில் வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உறவினர்கள் விசிக கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி கிராமத்தை சேர்ந்த பிரசாத், அவரது மனைவி சத்யா, மகன் அஸ்வின் ஆகியோர் மதுரை அனஞ்சியூர் பகுதியில் மரணமடைந்த உறவினர் தங்கம்மாளின் இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு 2 சக்கர வாகனத்தில் மதுரை நேற்று மாலை பைக்கில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது அவர்களுடன் சோனி ஈஸ்வரி என்பவரும் பயணம் செய்தனர். அப்போது சக்குடி அருகே எதிரே வந்த காவல்துறையினரின் வாகனத்தில் பைக்கில் மோதியதில் பிரசாத், அவரது மனைவி சத்யா, அவர்களது குழந்தை அஸ்வின் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து சோனை ஈஸ்வரி சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் நேற்று சாலை மறியலில் ஈடுபட்டு காவல்துறை வேன் ஓட்டுநரை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை எடுத்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்த 3 பேரின் உடல் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு பிணவறையில் உடவரைக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் காவல்துறையினர் வேன் ஓட்டுநரை கைது செய்ய வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். சாலை மறியல் நடைபெறும் இடத்திற்கு மதுரை மாநகர் தெற்கு துணை கமிஷனர் இனிகோ திவ்யன் நேரடியாக வந்து தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். போக்குவரத்து இதனால் மாற்றம் செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. 200க்கும் மேற்பட்ட விசிக கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி.
மதுரையில் காவல்துறை வாகனம் மோதி இருசக்கர வாகனத்தில் பயணித்த 3 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்த விவகாரத்தில் உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாண்டியன்.